Good morning, good morning everyone. All right, very good. உங்களை எல்லாரையும் பார்க்க முடியுது,
உட்காந்து கீழே உட்கார வச்சுட்டேன் இன்னைக்கு, தெரியுதா?
நல்லாவே தெரியுது. Very good, very good. இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள், நிறைய கத்துக்க போறோம். ஓகே, யார என்ன ஜீவிதாவை பார்க்க முடியுது.
சரி, சத்தம் போடக்கூடாது.
ஜீவிதா முகம் தெரியுது. இந்த ஃப்ரண்ட்ல உட்கார்ந்துருக்க ரெண்டு பேர் பேர் தெரியணுமே.
தெரியுது.
ஃப்ரண்ட்ல ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்களே,
தெரியலையா? அவன் தெரியல. அவன் யாரு?
குணசீலன், குணசீலனா
வெரி குட். இவன்
எனக்கு தெரியும்.
சரவணன்.
சரவணனா? குணசீலன் இல்லை, இந்த பையன் குணசீலன்,
இவன் குணசீலன்.
இவன் குணசீலன். இங்க அது ஜீவிதா.
சரவணன். ஜீவிதா பின்னாடி உட்காந்துருக்கான்.
இது யாரு?
இவன் தெரியுதா?
ஃப்ரெண்ட் யாரு? யாரு
குணசீலன் பின்னாடி உட்காந்துருக்க தெரியுதா? முகத்தை காட்டுறான்.
தெரியல. அவ பேர் என்ன?
நேற்று லோகேஷ். நேற்று
லோகேஷ். ஓகே, லோகேஷ் ஞாபகம் வச்சுக்கலாம். குணசீலன், லோகேஷ், ஜீவிதா. இந்த பையன் ஃப்ரண்ட்ல இருக்காரு.
இவனா? சரவணன்.
சரவணன். ஓகே, சரவணன், குணசீலன், லோகேஷ், ஜீவிதா. இப்ப 4 பேரு தெரியுது எனக்கு. Very good. So எல்லாரையும் அது மாதிரி தெரிஞ்சுக்கிற மாதிரி பாத்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ண எல்லாரும்
ஆரம்பி ஆரம்பி.
நோட்ஸ் கவனமா எடுக்கணும். எல்லாரும் குறிப்பு வந்து எழுதிக்கணும். கரெக்டா நீங்க எழுதணும், படிக்கணும், பேசணும், கேட்கணும். இது நாலும் பண்றப்ப ஆங்கிலம் ஈஸியா வந்துடும். சரியா? ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம்.
All right. Okay, இன்னைக்கு 16ல இருந்து 20 வார்த்தை இன்னைக்கு பண்றோம். அப்புறம் ஃபொனெட்டிக்ஸ் கொஞ்சம் பண்றோம். அப்புறம் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்றோம். கரெக்டா பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரத்துல பண்ணிடலாம். ஓகே, எல்லாத்தையும் ஒரே மணி நேரத்துல பண்ணிடலாம். ஒரு நிமிஷம்.
என்னடா செய்தி?
ஆல் ரைட், நான் இப்ப இந்த ஸ்கிரீனை பாருங்க, ஸ்கிரீன்ல இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 16வது வார்த்தை இன்னைக்கு. நீ Class 4 November 29 note பண்ணிக்கிங்க. அந்த டேட்லாம் போட்டுங்க, அப்பதான் கரெக்டா தெரியும் என்ன பண்ணியிருக்கோம்னு. Class 4 November 29 2023. Okay, நம்ம 16வது வார்த்தை எடுக்கிறோம். நல்லா பார்த்துங்க. ஆஸ். இதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, யாராவது சொல்ல முடியுமா? கரெக்டா சொல்ல முடியுமா? இதுக்கு நிறைய அர்த்தம் இருந்தாலும் ஒரு முக்கியமான அர்த்தத்தை மட்டும் இன்னைக்கு பார்க்க போறோம். 16வது இடத்துக்கு ஏன் இது வந்தது? அவ்வளவு முக்கிய லட்சக்கணக்கான வார்த்தை இருக்கிறப்ப ஏஎஸ் வந்து 16வது இடத்துக்கு வந்ததுன்னா அதிமுக்கியமா பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். இதை ஏன் அப்படி பயன்படுத்துறோம்? அதுக்கு அர்த்தம் யாராவது ட்ரை பண்ண முடியுமா? பரவாயில்ல, ட்ரை பண்ண முடியலன்னு சொல்றேன். ஆக எழுதிக்கிங்க. ஆக ஆக எழுதிக்கிங்க. Okay, I work as a teacher. இதுக்கு யாராவது தமிழ்ல சொல்ல முடியுமா? இப்ப I work as a டீச்சர்னு சொல்றேன், யாராவது சொல்ல முடியுமா? அப்படியே உட்காந்தபடியே சொல்லுங்க, உட்காந்தபடியே சொல்லுங்க.
சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க. யாராவது ஒருத்தவங்க சொன்னாதான்.
ஓகே ஓகே, இது பாருங்க, நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்குது. கோர்வையா சொல்லணும். நான் இது நிறைய வார்த்தை பார்த்த வார்த்தை தான், ஒவ்வொரு நாளும் நீங்க பார்க்கறத. நான் இதுவும் தெரியும் நமக்கு. நான் முன்னாடில இருந்து எடுக்கவா, முதல்ல இருந்து எடுக்கவா?
ஒரு ஆசிரியர்.
நான் ஒரு, நல்லா பாருங்க, அதை அப்படியே போடுங்க. இங்க ஒரு, நம்ம தமிழ்ல பேசுறப்ப முன்னாடி கொண்டு வந்துடும் ஒருவ. இங்கிலீஷ்ல பாருங்க, இங்கிலீஷ்ல வந்து பின்னாடி தள்ளி விடுறோம். நான் ஒரு ஆசிரியர் ஆக, நல்லா பாருங்க, நான் ஒரு ஆசிரியராக. இங்க பாருங்க, ஆசிரியர் எழுதிக்கிங்க.
இதுவும் நம்ம முன்னாடி பார்த்ததுதான், எதுவும் வந்து புதுசு கிடையாது. நீங்க அழகா நீங்க ஆசிரியர் ஆக, இப்ப சொல்லுங்க, ஒர்க்குக்கு என்ன அர்த்தம்? வேலை மட்டும் இல்ல, வேலை மட்டும் இல்ல, அதான் முக்கியம். வேலையோட இன்னொன்னு இருக்குது,
ஆசிரியராக வேலை.
வேலை. இப்ப பாருங்க, ஆங்கிலத்துல நல்லா பாத்துங்க, ஒரு அர்த்தம் வந்து நீங்க ஒரு அர்த்தம் சொன்னது வேலை, சரியா? அது கரெக்ட், தப்பு இல்லை. ஆனா இன்னொரு அர்த்தம் இருக்குது, பாத்துக்கலாமா? அப்படியே எழுதிக்கிறீங்களா? ஒண்ணு வந்து வேலை, இன்னொன்னு போடுங்க, அதே ஒர்க்கு அதே ஸ்பெல்லிங்கு, வேலை செய்கிறேன். இது என்ன வித்தியாசம்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கிங்க. வேலை செய்கிறேன் போட்டுக்கலாமா? ஆல்ரைட். அதி முக்கியமானது ஆங்கிலத்துல என்ன தெரியுமா? இதுக்கு பேரு பெயர் சொல். எழுதிக்கிங்க, பக்கத்திலேயே கொடுக்குறேன். பெயர் சொல் ஆங்கிலத்துல இது வித்தியாசம் தமிழை விட. தமிழை தாண்டி இது பெயர் சொல். நான் எழுதுறேன் பெயர் சொல். இது பெயர் சொல். இதுக்கு வந்து ஆங்கிலத்துல நவுன்பாங்க. ஓகே, பாருங்க, பெயர் சொல். இங்க பாத்துங்க, நான் அப்படியே இருக்கிறேன், இதை கட் பண்றேன், இங்க போடுறேன். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஓகே, இந்த வேலை செய்கிறேன் இருக்குல்ல, இது வினைச்சொல். நோட் பண்ணிக்கிங்க, கவனம் இங்கேயே இருக்கட்டும். வினைச்சொல் நல்லா பாருங்க, நான் வந்து அதுல போல்டு அடிக்கிறேன். வினைச்சொல் இது அவ்வளோ முக்கியமானது, அதுக்காக அந்த போல்டு அடிக்கிறேன். ரெண்டும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும், வேற வேற. இது பெயர் சொல், வினைச்சொல். இங்க வந்து இது வினைச்சொல்லா இருக்குது, இந்த இடத்துல இது வினைச்சொல்லா இருக்குது. வேலை செய்கிறேன் அப்படியே போட்டுங்க போட்டுங்க. இந்த வினைச்சொல் எப்பொழுதும் நான் படிக்கிற மாதிரி கிரீனை போட்டுடலாமா? கிரீனை போட்டுருவோம். கிரீனை போட்டா வினைச்சொல். அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். போட்டுடலாமா? கிரீன் அடிக்கிற மாதிரி. நான் ஒரு ஆசிரியராக, அவ்வளவுதான், அவ்வளவுதான். இது வந்து இங்கிலீஷ்ல I work as a teacher இப்படி வந்துரும். ஆனா இது வந்து மாறி மாறி கொண்டு வராங்க பாருங்க. நான் ஒரு ஆசிரியர் ஆக வேலை செய்கிறேன், மாறி மாறி மாறுது. மாறினதுனாலதான் ஆங்கிலம் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி ஆங்கிலம் எதுக்கு கஷ்டமா இருக்குன்னா, ஒர்க் அப்படிங்கிற வார்த்தைய பெயர் சொல்லா பயன்படுத்துறோம். ஆனா ஒர்க்குங்கிறத வேலை செய்கிறேன்னு தெளிவா இருக்கு தமிழ்ல. தமிழ்ல தெளிவா இருக்கு, ஆங்கிலத்துல தெளிவா இல்ல. ஒரே வார்த்தையே பயன்படுத்துறாங்க.
ஏன் ஆங்கிலம் கஷ்டம்னு புரியுதா? ஒரே வார்த்தை, அது வந்து வெறும் 26 லெட்டர் வச்சு ஏகப்பட்ட வார்த்தை கொண்டு வராங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா டூப்ளிகேட் ஆகும். டூப்ளிகேட்னா புரியுதா? டூப்ளிகேட்னா ஒரே வார்த்தையை வெவ்வேறு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்ல அப்படி இல்லை, சூப்பரா யூஸ் பண்றாங்க பாரு. ரெண்டு வார்த்தையை யூஸ் பண்ணி இதை வினைச்சொல்ல மாத்துறாங்க. ஒரே ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி பெயர் சொல்ல மாத்துறாங்க. ஆனா இங்கிலீஷ்ல ரெண்டுமே ஒர்க்கு ஒர்க்குன்னு சொல்றாங்க. சரியா? இப்ப பாருங்க, I like my work. Wow! இப்ப பாருங்க, இந்த இடத்துல ஒர்க்குங்கிறது நான் வேலை செய்கிறேன்னு போட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஒர்க்குங்கிறது வேலையா மாறுது. பெயர் சொல்ல மாறப்போகுது. இங்க இருந்து தூக்குறத இங்க இந்த இடத்துல போட போறேன். இங்க வந்து இது ஐக்கு என்ன அர்த்தம்? ஐக்கு என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தெரியும். ஐக்கு என்ன அர்த்தம்? ஐக்கு என்ன அர்த்தம்? தமிழ் தமிழ் ஆடியோ வரல, ஆடியோ வரல.
கிட்டக்க
இப்ப வருது. இப்ப சொல்லுங்க, ஐக்கு என்ன அர்த்தம்? Saravanan, very good. I like முன்னாடியே பார்த்திருக்கோம், லைக் முன்னாடியே பார்த்திருக்கோம், நேத்தியே பார்த்திருக்கோம்.
விரும்புறது.
அருமை அருமை, எழுதுங்க. விரும்புகிறேன். கரெக்டா அதுக்கு நேரம் எழுதுங்க, விரும்புகிறேன். அருமை அருமை அருமை. இப்ப அங்க போறேன். இப்ப என்ன பண்றேன்னா, இது கரெக்டா பாத்துங்க. நான் விரும்புகிறேன், இது முக்கியமான வார்த்தை. மை.
ஏய், என்னது?
இப்ப ஒண்ணு பண்ணலாமா? போடுவோம், நமக்கு தெரிஞ்ச வார்த்தையை போடுவோம், நமக்கு தெரிஞ்ச வார்த்தையை போடுவோம். அந்த வார்த்தை நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்க போறோம். இப்போதைக்கு தெரிஞ்ச வார்த்தையை போடுவோம். தக்கு என்ன அர்த்தம் நமக்கு தெரியும்?
I like that.
அந்த அந்த அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துல வேலை தான் வரும், வேலை செய்கிறேன்னு வராது. பாத்தீங்களா? நானும் அந்த வேலையை விரும்புறேன். இப்ப இது வினை, இது வந்து பெயர் சொல். இங்க வந்து இது வினைச்சொல்லா இருக்கு. பாத்தீங்களா? ஆங்கிலத்துல இதுதான் சிக்கலான ஒரு விஷயம். இந்த சிக்கலை நீங்க வந்து அவிழ்க்க வேண்டும், இந்த சிக்கலை பிரிக்கணும். புரியுதா? இது என்னன்னா ஒரு இடத்துல வினைச்சொல்லா இருக்கு, இந்த இடத்துல பெயர் சொல்லா. இது மட்டும் இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வார்த்தை வர்றப்ப நம்ம இது பண்ணிக்குவோம். இப்ப புரியுதா? நான் ஏதோ சொல்ல வர்றது கொஞ்சம் புரியுதா? இந்த ஒர்க்கு வேற, இந்த ஒர்க்கு வேற. இது வந்து வேற வேலை பண்ணுது. இது என்ன வேலை பண்ணுது? இந்த ஒர்க்கு வேலை செய்கிறேன்னு வினை சொல்லா இருக்கு. இது வினை சொல்லுக்கு இங்கிலீஷ்ல verb. Verb.
ஓ.
ஆனா இங்க இது நவுனா இருக்குது. ஆஹா, தமிழ்ல நவுனா இருக்கப்ப வேலைன்னு பேர் சொல்லுவாங்க. ஆனா தமிழ்ல வேர்பா இருக்க வேலை செய்கிறேன்னு சொல்லி அழகா வித்தியாசப்படுத்திடுவாங்க. தமிழ்ல வித்தியாசப்படுத்துறதுனால ஈஸியா இருக்கு. இங்க வித்தியாசப்படுத்தாம அதே மாதிரி சொல்றதுனால கஷ்டம். என்னன்னா இந்த பொசிஷன் மட்டும் மாத்துறாங்க. ஞாபகம் இருக்கா? இந்த பொசிஷன் இது ரெண்டாவது பொசிஷன்ல வருது, இது கடைசி பொசிஷன்ல வருது. இந்த பொசிஷனை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். இங்கிலீஷ்ல வார்த்தையை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுன்னா ஒரே வார்த்தையா இருக்கும், ஒரே ஸ்பெல்லிங்கா இருக்கும், ஒரே உச்சரிப்பா இருக்கும். இது புரியுதா? நான் சொல்றது புரியுதா யாருக்காவது? இப்ப புரியலன்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் புரியுதுனாலும் அடுத்தடுத்த வகுப்புகள்ல இதை புரிய வச்சிடலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம பாக்குறோம். Very good. அடுத்தது ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்தது he works as ஒரு ஃபுல்லா மாத்திரம் ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. He works as a manager. He works as a manager. அவர்
அவர் மேனேஜராக வேலை செய்கிறார்.
ஒரு மேலாளராக வேலை செய்கிறார். அவர் போடுங்க, அவர் ஒரு ஆக வேலை செய்கிறார். நல்லா பாருங்க, அவர் என்ன பண்றாரு? வேலை செய்கிறார். மேலாளர் வேலை செய்கிறார், வேலை செய்கிறார். எழுதிக்கிங்க. நல்லா பாருங்க, வேலை செய்கிறார் எழுதிக்கிங்க. நல்லா பாத்துக்குங்க, வேலை செய்கிறார்னு இந்த இடத்துல ஒர்க்ஸ் மேனேஜர், மேனேஜர்னா மேலாளர் எழுதிக்கிங்க. மேலாளர், மேலாளர்.
நல்லா பாருங்க, அவர் ஒரு மேலாளராக வேலை செய்கிறார். நல்லா பாத்தீங்க, இங்க ஐக்கு வந்து ஒர்க்னு வருது, வேலை செய்கிறேன் ஒர்க்னு வருது. இங்க பாத்தீங்களா ஒர்க்ஸ்னு வருது, ஒர்க்ஸ்னு வருது. நல்லா பாத்துங்க, ஒர்க் வந்து ஒர்க்ஸா மாறுது. ஐக்கு வர்றப்ப இங்க பாருங்க, ஐக்கு வந்து ஒர்க் தான் வருது. ஹீக்கு போடுறப்ப ஒர்க்ஸ் வந்துருது. இப்ப போடலாமா? தே, நல்லா கவனிச்சுங்க. Work as as ஏன் வராது? எனக்கு மேனேஜர்ஸ் ப்ளூரல் எழுதிக்கிங்க. The work as managers. இப்ப யாராவது சொல்ல முடியுமா? இதுக்கு தமிழ்ல சொல்ல முடியுமா யாராவது?
அவர்கள் அவர்கள் மேனேஜராக.
அவ்வளவுதான். இப்ப கொண்டு வந்துடலாம், இப்ப கொண்டு வந்துடலாம். அவர்கள் ஆக இங்க என்ன வரும்? இங்க என்ன வரும்? அந்த மாற்றம் தான் தெரியணும். அந்த மாற்றம் தான் நமக்கு தெரியணும் நமக்கு. இப்ப பாருங்க, பார்க்கலாமா? இப்ப பாருங்க, அந்த இதுல கொண்டு வர்றேன். நீங்க எழுதிக்குவீங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டா. வேலை செய்கிறார்கள்னு வருது. மேலாளர்கள் போட்டுக்குங்க, மேலாளர்கள்.
மேனேஜர்ஸ் எஸ் இருக்குல்ல, ப்ளூரல் இருக்குல்ல, மேலாளர்கள்.
நல்லா பாருங்க, மேலாளர்கள். இப்ப இந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நம்ம திருப்பி திருப்பி சொல்ல போறோம், இந்த வகுப்புல மட்டும் இல்ல எல்லா வகுப்புலையும். இங்க ஒர்க் வந்து வேலை செய்கிறார்கள்னு வருதா? அதே ஒர்க் இங்க வந்து வேலை செய்கிறேன்னு வருதா? ஆகா, அதே வார்த்தை தான் இந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி, இந்த பொருள் இந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுதா? இப்போ ஒண்ணு பார்ப்போம். வேலை செய்கிறார், சரியா வந்துருச்சா? இது முக்கியமா பார்க்க போறோம். அப்படியே வச்சு இந்த ஆக மட்டும் நல்லா பார்த்துங்க, அதுக்காக நான் போட்டேன் இந்த 16வது வார்த்தை. ஆனா இன்னைக்கே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். அடுத்த 20 நிமிஷத்துல ஃபொனட்டிக்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் ஃபொனட்டிக்ஸ் போக போறோம். 16ல ஆகன்னு உங்களுக்கு வந்துருச்சு. வேலை செய்கிறாரு, கிரீனை போட்டுங்க. இப்ப பாருங்க, 17 வித்து, 17 வித்து ரொம்ப முக்கியம், விடாதீங்க. எங்கேயும் ஃபோக்கஸ் வந்து எங்கேயும் போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும்.
ஓகே, வித். இப்ப சொல்லுங்க சரவணன், வித்துன்னா என்னவா இருக்கும் தமிழ்ல? சும்மா ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
உடன்.
உடன். அருமை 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 அருமை. எஸ், இப்ப பாருங்க, I go with him.
அவன்.
யாராவது சொல்ல முடியுமா என்ன அர்த்தம்னு? I go with him.
போகிறேன்.
அவனுடன்.
இந்த உடனே போடலாமாங்க? இந்த உடனே போட்டுடலாமா?
அவனுடன்.
ஓகே, இந்த ஐ இருக்கா? ஐ நமக்கு தெரிஞ்சதானே போட்டுடலாமா? இப்ப கோன்னா என்ன அர்த்தம் வரும்? நான் வந்திருக்கு. இப்ப பாருங்க, நல்லா பாருங்க, அருமையா சொன்னப்பல. இப்ப நான் வந்தா போகிறேன்னு தான் வரும். நல்லா பாருங்க, நான் வந்தா போகிறேன்னு தான் வரும். இந்த இடத்துல ஹிம்மு வந்து, இந்த இடத்துல ஹிம் வந்து அவனை குறிக்காது, அவன் தான் வரும். நல்லா பாருங்க, நல்லா பாத்துங்க.
அவன் கூட்டலுடன் அவனுடன் இல்லையா?
இந்த இடத்துல அவன் தான் வரும். நல்லா நல்லா பாருங்க, ஐ கோ வித். இப்ப சொல்லுங்க, நான் போகிறேன் அவனுடன். இது மாதிரி வருதா? தமிழ்ல மாறும். ஆனா இங்கிலீஷ்ல பாருங்க, நான் அவனுடன் போகிறேன் இல்லாம போகிறேன்னா அங்க கீழே தள்ளிடுறாங்க. எங்க கீழே தள்ளுறாங்க? இப்படி தமிழ்ல வந்து எப்படி வருது? நான் அவன் உடன்
அவன் போகிறேன்.
போகிறேன். இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, போகிறேன்னா கீழே தள்ளிடுறாங்க தமிழ்ல. ஆனா இங்கிலீஷ்ல மேல வந்துருதா? மேல வருதா? இப்ப பாருங்க, இதுதான் நம்ம ஒவ்வொரு வகுப்புலையும் இங்கிலீஷ்ல இங்க வந்துருது, முன்னாடியே வந்துருது.
ரெண்டாவது வந்துரும்.
அருமையா அருமையா பாருங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். இப்ப பாருங்க, நான் அவனுடன் போகிறேன் அப்படியே பண்ண போறேன். இது பாருங்க, இது அப்படியே இது பண்ண போறேன். கவனமா கேளுங்க, முக்கியமானது ஒண்ணு. இந்த கோக்கு பதில் வெண்டு போடுறேன், பாக்கியெல்லாம் அப்படியே வச்சிருக்கேன். கோக்கு பதில் மட்டும் வெண்டு போடுறேன். அப்படியே எழுதிக்கிங்க. உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், டைம் கொடுக்குறேன், எழுதிக்கிங்க.
ரெண்டு என்ன அர்த்தம்? கோவோட பாஸ்ட் என்ன?
கோவோட பாஸ்ட் டென்ஸ் என்ன?
அவ்வளவுதான். கோ வந்து வெண்டா மாறுது, போகிறேன் வந்து போனேனா மாறுது. வா, நல்லா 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 பாத்தீங்க. அவ்வளவுதான். இதை மட்டும் தான் மாத்திரம், வேற எதுவுமே மாத்திரம் அப்படியே இருக்கு. நான் அவர்கள் போனேன்.
உடன்.
இப்படி வேணும்னா தமிழ்ல வந்து சரியா நம்ம எப்படி பேசுவோம்னா ஆர்டரை மாத்தி பேசுவோம். சரியா? ஆர்டரை மாத்தி அப்படியே அடிக்கிறோம். அவ்வளவுதான் முடிஞ்சது. அவ்வளவுதான் முடிஞ்சது. இந்த ஒரு வார்த்தை நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். இது பின்னாடி வருவோம். இதுக்கு பயங்கரமானது, இதுதான் முக்கியமானது வினைச்சொல். ஏன் வினைச்சொல் தான் முக்கியம்? ஒரு வாக்கியத்துல எது முக்கியம்? வினைச்சொல் தான் முக்கியம். ஒரு வாக்கியத்துல எது முக்கியம் சொல்லுங்க? ஒரு வாக்கியத்துல எது முக்கியம்? வினைச்சொல் தான் மாறும். ஏன் தெரியுமா? அதுதான் மாறும். பாருங்க, இங்க எதுவுமே மாறல. எது மாறுதோ அது முக்கியம். ஏன்னா எது மாறுதோ அது மாற்றத்தை புரிஞ்சுக்கணும். மாறாததுக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இல்லை, ஏன்னா அது மாறல. சரியா? ஒரு வாக்கியத்துல ஏன் வினைச்சொல் முக்கியம்? மாறுது, அது மட்டும்தான் மாறுது, அது மட்டும்தான் மாறுது. எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க. They go with. இப்ப யாராவது சொல்லுங்க இதுக்கு என்ன அர்த்தம்னு. They go with.
சொல்லுங்க. தேனா அர்த்தம்?
அருமையா அவர்கள்னா அருமையா
தேவன் தான்
அவர்கள்.
கோ
இப்ப நான் வந்தா போகிறேன் வருது. அதே கோக்கு நம்ம அன்னைக்கு முதல் கிளாஸ்ல சொன்ன மாதிரி தான் வந்து அங்க மாறி.
என்ன வரும்? இந்த கோ சொல்லு.
Beautiful, beautiful. இதுதான் நமக்கு வேணும். அதே கோ வந்து போகிறார்களா மாறுதா? தமிழ்ல வந்து தனி வார்த்தை இருக்கா? ஆங்கிலத்துல தமிழ் தனி வார்த்தை இல்ல. அதே கோவை யூஸ் பண்றாங்க. ஏன்னா 26 எழுத்தை வச்சு அவங்க எல்லாமே பண்றாங்க. நம்ம 247 எழுத்தை வச்சு ரொம்ப எல்லாத்துக்கும் நல்லா அழகா ஆடம்பரமா நல்லாவே செலவு பண்றோம். ஓகேவா? இப்ப பாருங்க, நான், அவர்கள், உடன். இப்ப சொல்லுங்க, ஹெர்னா என்ன?
அவள் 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 அவள்
அவள், அவள். அந்த பெண்ணை குறிக்க அவள். சாப்பிடுற அவள் இல்ல, பெண்ணை குறிக்கிற அவள். பாரு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அவர்கள். இப்படி நார்மலா எப்படி சொல்லுவோம்? அவள்
அவளுடன் அவளுடன்
அப்படிதான் நமக்கு ஒரிஜினலா தமிழ்ல இருக்கும். ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி இது ஆங்கிலத்துல அப்படி மாத்துறோம். அருமையா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு இதா நம்ம கொண்டு வந்துடலாம். என்ன அருமையா அந்த வாக்கியம் இருக்கு பாரு, என்ன அருமையா அந்த வாக்கியம் இருக்கு, என்ன அருமை அது. இப்ப பாருங்க, அப்படியே மாத்துறேன், நல்லா பாருங்க, நல்லா பாத்துறேன், அப்படியே மாத்துறேன். இப்படியே இருக்கா, இப்படியே இருக்கா, நான் போகிறேன் இருக்கா. இந்த இடத்துல கோவை வச்சுக்கிட்டே வில்ல போட்டு விட்டுட்டேன். இல்ல அப்படியே பாருங்க, அப்படியே அந்த கோவை வச்சுக்கிட்டு வில்ல மட்டும் ஆட் பண்றேன் பாருங்க. அது மட்டும்தான் மாறும். அந்த பச்சை போட்டிருக்கேன்ல, வினைச்சொல் மட்டும்தான் மாறும். இப்ப மாறுறப்ப யாராவது சொல்லுங்க, அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
போவே போவே
இப்ப இந்த வில்ல நீங்க ஆட் பண்றதுனால போவேனா மாறிடுது. நான் சொன்ன மாதிரி அதுதான் மாறும், வேற எதுவும் மாறாது. இதை நம்ம அடுத்தடுத்த வகுப்புல தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த வித்து மட்டும் நீங்க இந்த வார்த்தையில ஞாபகம் வச்சுக்கணும், சூப்பரா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த வார்த்தைக்கு போயிடலாமா? 18 போயிடலாமா?
போலாம்.
இப்போ ரெண்டு வார்த்தை இது will go. இதை பத்தி விளக்கம் ரொம்ப தெளிவா பின்னாடி சொல்லுவோம். இங்க ஒரே வார்த்தையில அழகா முடிக்கிறோம், இங்க ரெண்டு வார்த்தையை கொண்டு வர்றாங்க ஆங்கிலத்துல. இப்போதைக்கு எழுதிக்கிங்க. 18, 18 ஹிஸ். அருமை அருமை அருமையான வார்த்தை வருது. அடிக்கடி நீங்க பயன்படுத்த போற வார்த்தையா இருக்க போகுது இது. எந்த காரணத்துக்கும் இதை போக்கஸை விட்டுறாதீங்க, நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க. நினப்பெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். ஹிஸ் யாருக்காவது அர்த்தம் தெரியுமா? ஹிஸ் என்னன்னு அப்படியே அழகா எழுதிக்கிங்க. தெரியலன்னா பரவாயில்ல, இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. யாராவது சொல்ல முடியுமா? அப்படியே அங்க இருந்த இடத்துல இருந்தே சொல்லுங்க, இருந்த இடத்துல இருந்தே சொல்லுங்க. அப்படியே போடுங்க. அவனுடைய, அது மீனிங் வந்து அவனுடைய. His name is Saravanan. His name is Saravanan. யாருக்கு இது அர்த்தம் புரியும்?
அவருடைய பெயர்
அவனுடைய பெயர் சரவணனாக இருக்கிறது.
பிரேக் ஆகுது
நல்லா பாருங்க.
தம்பி, பிரேக் ஆகுது,
பாத்துக்கலாம். இப்ப திருப்பி வந்துடும்.
பிரேக் ஆகுது,
ஓ ஓகே ஓகே.
பிரேக் ஆகுது வேர்ட்ஸ்.
வேர்ட்ஸ் பிரேக் ஆகுது, நான் பாக்குறேன். இப்ப எப்படி இருக்கு?
கரண்ட் போயிட்டாடா? ப்ராப்ளமா
ஒரே ஒரே
தெரியுதுடா. திரும்ப திரும்ப அங்க
அவனுடைய பெயர். நல்லா பார்த்தீங்களா? ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.